Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் மே மாதம் பதினெட்டாம் தேதி யூஎஸ்ல இருக்க ஆர்கான்சா ஸ்டேட்ல கான்வேங்கிற ஊர்ல பிராண்டிங்கிற ஒரு பெண்மணி கார்ட்டருங்கிற தன்னோட காதலரை பார்க்கறதுக்காக போறாங்க. பிராண்டி அண்ட் கார்ட்டருங்கிற தம்பதிகள் கொஞ்ச நாளாவே டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிராண்டி தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக டெனசிங்கிற இன்னொரு ஸ்டேட்டுக்கு போயிட்டு தன்னோட காதலரை பார்க்கறதுக்காக சாயங்காலம் ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு தன்னோட காதலர் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வெளியில வந்து நிற்கும் போதே அவங்க ஒரு சின்ன வித்தியாசத்தை உணர ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட காதலரோட வீடோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறாங்க. அவங்களுக்கு அதுவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. Because கார்ட்டருங்கிற இந்த நபர் எப்பவுமே தன்னோட வீட்டை லாக் பண்ணி தான் வச்சிருப்பாரு. அப்படி மெதுவா அந்த வீட்டு கதவை திறந்துட்டு உள்ள போன பிராண்டிங்கிற இந்த பெண்மணிக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. லிவிங் ரூம்ல அவங்க காதலரோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காதலர் தலை திரும்பி இருக்கிற மாதிரி இப்படி தரையில படுத்திருக்காரு. அவரோட தலையில பின்னோக்கி யாரோ துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணிருக்காங்க. தன்னோட காதலருக்கு என்ன நடந்ததுங்கிறது இவங்க ரியலைஸ் பண்றதுக்கு முன்னாடியே தன்னோட காதலரோட உடலுக்கு பக்கத்துல இன்னொரு நபரோட உடல் இருக்கிறத பாக்குறாங்க. அவரோட உடலும் இதே மாதிரி தலைக்குப்புற திரும்பி பின்னாடி தலையில பின்னாடி இந்த இடத்துல துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணிருக்காங்க. பட் அந்த நபர் யாருங்கிறது பிராண்டிக்கு தெரியுது. அந்த நபரோட பேரு இருபத்தஞ்சு வயசு டிம்மிங்கிற நபர். டிம்மி அண்ட் கார்ட்டர் ரெண்டு பேருமே பிசினஸ்ல கொஞ்சம் பார்ட்னரா இருந்திருக்காங்க. என்னதான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இவ்வளவு வயசு வித்தியாசம் இருந்தா கூட, அதாவது டிம்மிக்கு இருபத்தஞ்சு வயசாகுது, கார்ட்டருங்கிற இந்த நபருக்கு நாற்பத்தேழு வயசு ஆனா கூட இவங்க சேர்ந்து பிசினஸ் பண்றாங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்காங்க. எங்க போனாலும் பார்ட்டி அட்டன் பண்றதுன்னு கிட்டத்தட்ட டிம்மிங்கிற இந்த நபர் கார்ட்டரோட ஒரு ஃபேமிலி மெம்பராகவே மாறி இருக்காரு. இப்போ பதட்டமான இந்த பிராண்டிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நேரா பக்கத்து வீட்டுக்கு ஓடி போயிட்டு அங்க இருக்க நபர்கிட்ட நடந்ததை சொல்லி நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ண சொல்றாங்க. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளேயே பேராமெடிக் டீம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே வந்து இறந்து போன இந்த ரெண்டு பேரோட சடலத்தை பார்க்கும்போது அவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா எக்ஸிகியூஷன் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. அதாவது துப்பாக்கியால இவங்களை மொட்டி போட வச்சு கைகளை பின்புறமா கெட்டி இப்படி தலையில பின்னோக்கி சுட்டதுல தான் இவங்க ரெண்டு பேரோட மரணம் நிகழ்ந்திருக்கு. போலீஸ் இந்த கிரைம் சீனை செக் பண்ணி பார்க்கும்போது எந்தவித ஃபோர்ஸ் என்ட்ரியும் இல்ல. That means இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ண கொலைகாரன் இவங்களுக்கு நெருக்கமான ஒரு நபராக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு பேரையும் ஃபார்ட்டி ஃபைவ் கேலிபர் துப்பாக்கியால வச்சு சுட்டு கொலை பண்ணிருக்கான். ஃபார்ட்டி ஃபைவ் கேலிபர் துப்பாக்கிங்கிறது என்னதான் நார்மலான விஷயமா இருந்தா கூட இந்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி குண்டுகள் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப ரேரா தான் பப்ளிக் அந்த துப்பாக்கி குண்டை யூஸ் பண்றதுனால கண்டிப்பா இந்த கொலையை பண்ண கொலைகாரனுக்கு துப்பாக்கியை பத்தியும் அதுக்கு ஈஸியா ஆக்சஸ் கிடைக்கிறதையும் போலீஸால உணர முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கொலைகாரன் போலீஸுக்கு வேணும்னே ஒரு குழுவை விட்டுட்டு போயிருக்கான். அதாவது கிரைம் சீன்ல ஒரு தொப்பி இருக்கு. அந்த தொப்பியை போலீஸ் எடுத்து பார்க்கும்போது அதுக்குள்ள பயன்படுத்தப்படாத ஒரு துப்பாக்கி குண்டை இருக்கு. That means the same forty five calibre துப்பாக்கி குண்டை போலீஸுக்கு வச்சுட்டு போயிருக்கான். அதன் மூலமா இந்த கொலைகாரன் போலீஸுக்கு என்ன சொல்ல வர்றானா, சி நான் பாரு பயன்படுத்தப்படாத ஒரு துப்பாக்கி குண்டை வச்சுட்டு போயிருக்கேன், உன்னால முடிஞ்சா என்னை பிடிச்சு பாருங்கிற மாதிரி போலீஸுக்கு சவால் விடுற மாதிரி தான் ஒரு குழுவை போலீஸுக்கு விட்டுட்டு போயிருக்கான். மேலும் இந்த வீட்டுக்குள்ள வச்சு துப்பாக்கியால சுடும்போது ஜென்ரலா ஒரு சத்தம் வரும். அந்த மாதிரி சத்தத்தை பக்கத்து வீட்டுக்காரங்க யாராலையும் கேட்கலங்கிறதுனால மேபி அவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா ஒரு பெட்ஷீட்டை மடிச்சு வச்சு இவங்க ரெண்டு பேரோட தலைக்கு பின்னாடி வச்சு சுட்டதுனால மேபி துப்பாக்கி குண்டுகளோட சத்தம் யாருக்கும் கேட்கக்கூடாதுங்கிறதான் பர்பஸா இவனோட நோக்கமா இருந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் பக்காவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கொலைகாரங்கிறத மட்டும் போலீஸால உணர முடியுது. இந்த கேஸ்ல நம்பர் ஒன் சஸ்பெக்டா வர்றது யாருன்னா கொலை செய்யப்பட்ட கார்ட்டருங்கிற நபரோட காதலி பிராண்டிங்கிற ஒரு பெண்மணி தான். Because அவங்க தான் இறந்து போன இந்த ரெண்டு உடலையும் பார்த்ததுனால ஆட்டோமேட்டிக்கா அவங்க தான் நம்பர் ஒன் சஸ்பெக்டா வராங்க. பட் பிராண்டி போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, முந்தின நாள் சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வாக்கில் தான் நான் அவங்ககிட்ட பேசினேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்து ஈவினிங் பார்க்கும்போது தான் அவங்களோட இறந்த உடலை கண்டுபிடிச்சேன். ஸோ நான் கடைசியாக என்னோட காதலர்கிட்ட பேசும்போது நான் வேற ஒரு ஸ்டேட்ல இருந்தேங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த காதலியோட செல்போன் ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது கொலை நடந்தப்போ எக்ஸாக்டா இவங்க வேற ஒரு ஸ்டேட்ல இருந்தாங்கிறது உறுதி செய்யப்படுறதுனால இந்த கொலையை கார்ட்டரோட காதலி பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவங்கள சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்றாங்க. போலீஸ் இந்த இரட்டை கொலையை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒரு நபர் தான் கொலைகாரனோட டார்கெட்டா இருக்கணும். ஸோ அவங்கள கொலை பண்ணணுங்கிற மாதிரி தான் வந்திருப்பான். பட் கூட ஒரு நபர் இருந்ததுனால வேற வழி இல்லாம அவங்கள கொலை பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இப்போ யாரை கொலை பண்ணிருக்கலாம்னு பார்க்கும்போது கார்ட்டருங்கிற இந்த நாற்பத்தேழு வயசு பிசினஸ் மேன் தான் மேபி கொலைகாரனோட டார்கெட்டா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இந்த கார்ட்டருங்கிற நபரோட லைஃபை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னாடி லார்க் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த பெண்மணியோட பதினெட்டு வருஷம் திருமண வாழ்க்கையில இருந்ததுல ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு. ஆஷ்லேங்கிற ஒரு பெண் குழந்தையும் ட்ரேங்கிற ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. ஒரு பதினெட்டு வருஷ திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் இந்த தம்பதிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு லார்க் அண்ட் கார்ட்டர் ரெண்டு பேருமே பிரிஞ்சிடறாங்க. இப்ப லார்க் தன்னோட ரெண்டு பசங்களோட இப்போ இந்த கார்ட்டர் எந்த ஊர்ல இருக்காரோ அங்க இருந்து பல மைல் தொலைவில் இருக்கிற சால்ட் லேக் சிட்டிங்கிற இன்னொரு ஊர்ல இருந்துட்டு வராங்க. இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க காதலி இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க முன்னாள் மனைவி இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். Because எந்த ஒரு வழக்கிலையும் முன்னாள் கணவனோ மனைவியோ ஆட்டோமேட்டிக்கா சஸ்பெக்ட் லிஸ்ட்ல வருவாங்க. பட் கொலை நடந்தப்போ அவங்க முன்னாள் மனைவி லார்க்குங்கிற பெண்மணியும் அவங்களோட ரெண்டு குழந்தைகளும் எங்க இருந்தாங்கிறத அவங்க செல்போன் ரெக்கார்டை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது இந்த மூணு பேருமே சால்ட் லேக் சிட்டில தான் இருந்தாங்க. கொலை நடந்த இந்த ஏரியாவுக்கு பக்கத்திலேயே வரலங்கிறதா அவங்க செல்போன் ரெக்கார்டு சொல்றதுனால இந்த மூணு பேரும் இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. பட் அப்படி இருந்தாலும் லார்க்குங்கிற இந்த பெண்மணியை பத்தி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இவங்க கார்ட்டர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி போனதுக்கு அப்புறம் ரிச்சர்ட் கான்டே அப்படிங்கிற ஒரு டாக்டரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த டாக்டர் கூடயும் அவங்களோட திருமண வாழ்க்கை ஒரு அஞ்சு மாசம் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த டாக்டரையும் அவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்ப தன்னோட ரெண்டு பசங்களோட தான் இருந்துட்டு வராங்க.
பிளஸ் இவங்க செல்போன் ரெக்கார்டும் கரெக்டாக இருக்கிறதுனால இவங்க முன்னாள் கணவரை கொலை பண்றதுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரியோ இல்லை இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஏதாவது ஒரு முன்விரோதம் இருந்தது மாதிரியோ எந்த ஒரு தடயமும் இல்லைங்கிறதுனால கண்டிப்பா முன்னாள் மனைவியோ இல்ல அவங்களோட ரெண்டு பசங்களோ கார்ட்டரை கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி இப்போ அவங்களையும் சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து போலீஸ் ரிமூவ் பண்றாங்க. ஓகே, இப்போ அவங்க மனைவியும் கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைன்னா கார்ட்டருங்கிறவர் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். ஸோ இவருக்கு வந்து பிசினஸ்ல நிறைய எதிரிகள் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி ரீசெண்டா இவர் யார் கூடயாவது பிசினஸ்ல ஏதாவது டிஸ்அக்ரிமெண்ட் வந்து யார் கூடயாவது சண்டை போட்டிருக்காரான்னு பார்க்கும்போது இவர் கூட வேலை பார்க்குற இடத்துல இவரோட பிசினஸ் பார்ட்னர் டேனி குக் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அவர் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிசினஸ்ல ஒரு பயங்கரமான டிஸ்அக்ரிமெண்ட் வந்திருக்கு. அதனால அந்த டேனி குக்குக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமான்னு சந்தேகப்பட்ட போலீஸ் அப்ப அந்த டேனிங்கிற நபரை விசாரணைக்காக கூட்டிட்டு வராங்க. அந்த டேனி என்ன சொல்றாருன்னா, எனக்கும் கார்ட்டருக்கும் பிசினஸ்ல நிறைய டிஸ்அக்ரிமெண்ட் இருந்தது உண்மைதான், பட் அது சார்ட் அவுட் பண்ணிட்டோம், நாங்க எப்பவுமே ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு அவர் சொல்றதுனால, சரி கொலை நடந்தப்போ நீங்க எங்க இருந்தீங்கன்னு கேட்கும்போது இவர் என்ன சொன்னார்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வீட்டில் தான் இருந்தேன், வேணும்னா என்னோட மனைவி கிட்டையும் என்னோட பையன்கிட்டையும் கேளுங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ போலீஸ் இவரோட மனைவி கிட்டையும் பையன்கிட்டையும் கேட்கும்போது அவங்க அதான் சொல்றாங்க, ரெண்டு நாளா அவர் வேலைக்கு போல உடல்நிலை சரியில்லாம வீட்டில் தான் டேனி இருந்தாருங்கிறத சொல்றாங்க. பட் அப்படி இருந்தா கூட ஒரு மனைவியும் அவங்க பையனும் பொய் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இப்போ போலீஸ் இவங்க பிசினஸ் பண்ற இடத்துல நிறைய பேர்கிட்ட விசாரிக்கும் போது ஒரு முக்கியமான தகவல் கிடைக்குது. அதாவது டேனிங்கிற இந்த நபரோட மனைவி கிளாருங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த கார்ட்டருக்கும் ஒரு தொடர்பு இருக்க மாதிரி ஒரு பயங்கரமான ரூமர் ஆபீஸ்ல பரவிட்டு இருந்திருக்கு. ஸோ that means தன்னோட மனைவிக்கு இந்த கார்ட்டரோட தொடர்பு இருந்திருக்கலாம் அப்படிங்கறத அவங்க கணவர் கண்டுபிடிச்சதுனால அவர் ஏன் இந்த கார்ட்டரை கொலை பண்ணிருக்கலாம். ஸோ இப்போ மோட்டிவ் ரொம்ப கிளியர் ஆயிருக்கே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் இப்போ இந்த டேனியை திரும்பவும் விசாரணை கூட்டிட்டு வராங்க. அவர்கிட்ட சொல்றாங்க, உங்க மனைவிக்கும் இந்த கார்ட்டருக்கும் தொடர்பு இருந்ததான்னு கேட்டதுக்கு அவர் முழுவதுமா மறுப்பு தெரிவிக்கிறாரு. என்னோட மனைவியை பத்தி எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா இது ஒரு ரூமர் தான், இதுக்கும் இந்த கொலைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, என்னோட மனைவிக்கும் கார்ட்டருக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி இந்த டேனி சொல்றாரு. இருந்தாலும் இந்த டேனி சொல்ற பதில்ல சாட்டிஸ்ஃபை ஆகாத போலீஸ் என்ன பண்றாங்க, அவர் கூட ஒய்ஃப் கிட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க சொல்லுங்க உங்களுக்கும் கார்ட்டருக்கும் தொடர்பு இருந்துச்சான்னு கேட்டதுக்கு, என்ன சார் மடத்தனமா பேசுறீங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்களாக தான் பழகிட்டு இருந்தோம், எனக்கும் கார்ட்டருக்கும் அந்த மாதிரி இல்லீகல் அஃபையர் இருக்கிற மாதிரி எந்த தொடர்பும் இல்லைங்கிறத இவங்களும் உறுதியா சொல்றாங்க. போலீஸுக்கு என்னதான் இந்த டேனி மேல சந்தேகம் இருந்தா கூட இந்த டேனியை அரெஸ்ட் பண்றதுக்கோ இந்த கேஸ்ல லிங்க் பண்றதுக்கோ எந்தவித தடயமும் இல்லைங்கிறதுனால இப்போ இந்த கார்ட்டரோட பிஸ்னஸ் பார்ட்னர் டேனியும் இந்த கொலையை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைன்னு இப்போ அவரையும் சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து போலீஸ் ரிமூவ் பண்றாங்க. ஜெனரலா எந்த ஒரு கிரைம் கேஸ்லயும் சரி போலீஸ் ஒரே டைரக்ஷன்ல போயிட்டு இருந்தாங்கன்னா அந்த வழக்கை சால்வ் பண்ண முடியாது. மேபி கொஞ்சம் அப்படி வித்தியாசமா அவுட் ஆஃப் the box ஒரு திங்க் பண்ணா மட்டும்தான் ஒரு வழக்கை சால்வ் பண்ண முடியும். இந்த கேஸ்ல போலீஸ் இது வரைக்கும் என்ன திங்க் பண்ணிட்டு இருக்காங்க, கார்ட்டருங்கிற இந்த பிசினஸ் மேனை யாரோ கொலை பண்ணிருப்பாங்க. அப்படி இந்த கார்ட்டரை கொலை பண்ண வரும்போது டிம்மிங்கிற இன்னொரு அவங்க ஃப்ரெண்டு கூட இருந்தனால டிம்மியும் கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஆங்கில தான் போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கார்ட்டரை யாருமே கொலை பண்றதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லைங்கிறதுனால சரி ஓகே நம்ம நம்ம இப்படி திங்க் பண்ணி பார்ப்போம். இப்போ அந்த இருபத்தஞ்சு வயசு டிம்மிங்கிற நபரை யாராவது கொலை பண்ண வந்திருக்கலாம். அப்போ இந்த கார்ட்டர் கூட இருந்ததுனால கார்ட்டரையும் கொலை பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். ஸோ இப்போ டிம்மி இறந்து போறதுனால யாருக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஆங்கிள் போலீஸ் விசாரணை பண்றாங்க. டிம்மிக்கு யாராவது காதலி இருக்காங்களா, முன்னாள் காதலி இருக்காங்களா, எதிரி இருக்காங்களா, அவங்களுக்கு யார்ட்டையாவது பண பிரச்சனை இருக்கா, பிஸ்னஸ்ல பிரச்சனை இருக்கா, பர்சனல் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சல்லடை போட்டு தேடினா கூட இந்த டிம்மிக்கு யாருமே எதிரி இல்லை, அதுவும் கொலை பண்ற அளவுக்கு எதிரி இல்லைங்கிறது தெரிய வர்றதுனால இப்போ போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்க, சரி சரி ஓகே டிம்மியை யாரும் கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை, கார்ட்டரை தான் கொலை பண்ண வாய்ப்பு இருக்கு, அப்ப டிம்மி இடையில வந்திருக்கான் அவனையும் போட்டு தள்ளிட்டாங்கிற மாதிரி திரும்ப போலீஸ் அவங்களோட நம்பர் ஒன் தியரிக்கே வர்றாங்க. இப்படியே இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு நிறைய சஸ்பெக்ட் உள்ள வர்றாங்க. ச்சே இவன் தாண்டா கொலை பண்ணிருப்பான், மோட்டிவ் பக்காவா இருக்குன்னு விசாரணை பண்ணா கூட அன்பார்ச்சுனேட்டா எந்த சஸ்பெக்டையும் இந்த கேஸோட லிங்க் பண்ற மாதிரி பிசிக்கல் எவிடன்ஸோ ஃபாரன்சிக் எவிடன்ஸோ டிஎன்ஏ மாதிரி எவிடன்ஸோ இல்லைங்கிறதுனால உண்மையிலேயே இந்த வழக்கை நம்மளால சால்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் கூட போலீஸுக்கு வர ஆரம்பிக்குது. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போகுது. ஒருவேளை இந்த கேஸ் கோல்டு கேஸ் ஆயிருமோ, வேல்ராஜன் இந்த டைலாக்கை சொல்ல வந்துருவானோ, நாட்கள் வாரமாகுது வாரங்கள் மாதமாகுதுன்னு இந்த டைலாக்கை நான் சொல்லலாம்னு நினைக்கும் போதான் இந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கார்ட்டரோட முன்னாள் மனைவி பேரு லார்க் அப்படிங்கிற பெண்மணி. அந்த பெண்மணி கூட இவர் பதினெட்டு வருஷம் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு டாக்டர் கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆன கேஸ்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ அந்த லார்க்ங்கிற பெண்மணியோட மூத்த பொண்ணு ஆஷ்லேங்கிற பொண்ணுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க அம்மாவை நான் கடத்திட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இந்த ஆஷ்லேக்கு ஒண்ணுமே புரியல. ஏற்கனவே தன்னோட அப்பாவை யாரு கொலை பண்ணாங்கன்னு தெரியல, இப்போ தன்னோட அம்மாவை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வரும்போது, பட் இவங்களை நான் தான் கடத்திட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு வாலண்டியரா ஒரு நபர் இந்த ஆஷ்லேக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, இவங்களை கடத்திட்டு போனது யாரும் இல்லை, இந்த லார்க்குங்கிற பெண்மணி ரெண்டாவதா ஒரு டாக்டர் திருமணம் பண்ணாங்க, ரிச்சர்ட் கான்டே அப்படிங்கிற நபர். அந்த நபர் தான் இவங்களை கடத்திட்டு போயிருக்காரு. எதுக்காக அவர் கடத்திட்டு போனோம் அப்படின்னு பார்த்தா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டாக்டருக்கும் லார்க்குக்கும் ரெண்டாவது திருமணம் நடந்து ஜஸ்ட் நைன்டி டேஸ்ல டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட வேவ் லென்த் ஒர்க் ஆகல, இந்த டாக்டரோட பிஹேவியர் ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. அதனால ரெண்டு பேருமே இப்போ ஒரு நைன்டி டேஸுக்கு அப்புறமே டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க.
லார்க்குங்கிற பெண்மணி இந்த டிவோர்ஸை ரொம்ப ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பதினெட்டு வருஷம் வாழ்ந்த ஒருத்தனே டிவோர்ஸ் பண்ணிட்டு அவங்களால இருக்க முடியுது, நீ நைன்டி டேஸ் நீலாம் எனக்கு ஒரு ஆளா அப்படின்ட்டு போயிட்டு இருக்காங்க. பட் இந்த டாக்டர் எப்படின்னா கொஞ்சம் அப்சசிவ் பர்சன். அப்சசிவ் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு காதலர் தன்னோட காதலி மேலே ரொம்ப அப்சசிவாக இருக்கிறது, அவங்கள ஓவர் ப்ரொடெக்ட் பண்ணுறது, பாதுகாப்பாக இருக்க நம்ம தான் அவங்கள பாதுகாத்துக்கணும், இல்லைன்னா தன்னோட காதலி யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்க, இல்லை மனைவி ஏதாவது பண்ணிடுவாங்க. அதுவும் இன்னொரு ஆண் கூட பேசும்போது ஓவர் பொசசிவாக ஃபீல் பண்ணுறது, சில சமயம் தன்னோட மனைவியோ காதலியோ சந்தேகப்படுறது, இந்த மாதிரி ஒரு அப்சசிவான பிஹேவியர் நிறைய பேர் உங்க வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. இந்த டாக்டரும் கிட்டத்தட்ட அதே பிஹேவியர் தான். இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் லார்க் அவர் நைன்டி டேஸ்லேயே அவரை டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டிவோர்ஸை இவங்க ஏத்துக்கிட்டா கூட அந்த டாக்டரால ஏத்துக்க முடியல. இன்னுமே இந்த லார்க்குங்கிற பெண்மணி மேல பயங்கர அப்சசிவா இருக்காரு. டிவோர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்கள கரெக்ட் பண்றதுக்காக ஒரு காதலியை பார்க்க போற மாதிரி ஃப்ளவர் வாங்க வர்றது, அவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு. பட் லார்க் திரும்ப இந்த ரிச்சர்டுங்கிற டாக்டரோட சேர்ந்து வாழ்றதுக்கு ரெடியா இல்ல. நீ ரெடியா இல்லையா, சரி இப்போ உன்னை தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் லார்க்குங்கிற இந்த பெண்மணி ஆபீஸ் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்கு இந்த டாக்டர் ரிச்சர்ட் கிட்ட ஏற்கனவே இருந்திருக்கு. ஸோ அவங்க வர்றதுக்கு முன்னாடி இவர் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு ஒரு மயக்க மருந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இவர் தான் டாக்டர். ஒரு லிக்யூட், ஒரு மாதிரி பிங்க் கலர் ஒரு லிக்யூட்ல மயக்க மருந்தை கலந்து வெயிட் பண்ணி வச்சிட்டு இருக்காரு. அவங்க முன்னாள் மனைவி வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஸோ துப்பாக்கி முனையில இந்த பிங்க் கலர் மருந்தை குடிக்க வச்சு அவங்கள தன்னோட கார் ட்ரங்க்ல வச்சு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற உடட் ஏரியால இருக்கிற தன்னோட ஒரு கேபின், அதாவது காட்டுக்குள்ள ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டி வச்சிருக்காரு, அங்க தூக்கிட்டு போறாரு. அப்படி தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்கள கிட்டத்தட்ட அடக்கி வச்சு அவரோட பர்பஸ் என்ன, இந்த மாதிரி தன்னோட முன்னாள் மனைவியை கடத்திட்டு வந்துட்டா அவளுக்கு தான் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், திரும்ப தான் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுவாங்கிற மாதிரி மடத்தனமான ஒரு பிஹேவியரை திங்க் பண்ணிட்டு தான் இந்த முன்னாள் மனைவியை கடத்திட்டு வந்திருக்காரு. அப்படி கடத்திட்டு வந்தவருக்கு ஒரு சின்ன குற்ற உணர்ச்சியும் ஏற்பட்டதுனால தான் ஆஸ்லேங்கிற அவங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி உங்க அம்மாவை நான் கடத்திட்டு வந்துட்டேன், எனக்கு என்னமோ பைத்தியம் பிடிச்சிருச்சு, உங்க அம்மா மேல ரொம்ப அப்சசிவா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மனநலம் சரியில்லாத ஒரு நபர் மாதிரி இவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்பதான் ஆஸ்லேங்கிற அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க இவரோட மனநிலை சரியில்லை, பிளஸ் தன்னோட அம்மா மேல அப்சசிவா இருக்காரு. இப்படி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தான் யாரு மேல அப்சசிவா இருக்கமோ அவங்கள கொலை பண்ணிட்டு இவங்களும் தற்கொலை பண்ணிப்பாங்க. அதனால பதட்டம் அடைஞ்ச இந்த ஆஸ்லேங்கிற பெண்மணி என்ன பண்றாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் கால் பண்றாங்க. உடனே போலீஸ் இந்த டாக்டர் ரிச்சர்டு கால் பண்ணி எப்படியோ அவரை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த உடல் ஏரியா அவரோட கேபினுக்கு போறாங்க. அங்க சக்சஸ்ஃபுல்லா இந்த லார்க்குங்கிற பெண்மணியை மீட்டெடுக்கிறாங்க, எந்த வித ஒரு அசம்பாவிதம் நடக்காம. அதுக்கப்புறம் இந்த டாக்டரை இப்ப விசாரணைக்காக கூட்டிட்டு வராங்க. எதுக்குப்பா நீ கடத்திட்டு போறேன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, என்னால் இந்த பிரிவை ஏற்றுக்க முடியல, அதனால தான் அவங்கள கடத்திட்டு போயிட்டு திரும்ப அடையலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் சார் நான் கடத்திட்டு போனேங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மனநலம் சரியில்லாத ஒரு நபர் மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. இப்படியே ஒரு நாலஞ்சு மணி நேரம் அந்த இன்டர்வியூ போயிட்டு இருக்கும்போது அவருக்கு நல்லாவே தெரியுது, கண்டிப்பா இந்த கடத்தல் வழக்கில் தனக்கு ஒரு தண்டனை கொடுப்பாங்கன்னு. அப்போ கேஷுவலாக பேசிட்டு இருக்கும்போது ஏன் உங்க மனைவி மேலே இவ்வளோ அப்சசிவா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, என்னோட மனைவி அவரோட முன்னாள் கணவர் கார்ட்டருங்கிற நபரை விட்டு பிரிஞ்சு வந்தா கூட அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கோபம் வருது சார் அப்படின்னு சொல்லும் போதான் போலீஸ்க்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது. ஒருவேளை பொசசிவ்னஸ் காரணமா இவன் இந்த கார்ட்டரை ஏன் கொலை பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் விசாரணை அப்படி ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு இந்த முன்னாள் கணவர் கார்ட்டரை தெரியுமான்னு கேட்டதுக்கு, தெரியும் சார், ரெண்டு மூணு தடவை இந்த வீடியோ காலில் ஃபோனில் பேசியிருக்கேன், மற்றபடி நான் நேராக ஒரு டைம் கூட இந்த கார்ட்டரை பார்த்ததில்ல, ஏன் அவர் இருக்கிற அந்த ஊர் பக்கம் நான் போனதே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. பட் இவர் இடையில கார்ட்டரை பத்தி பேசுனதுனால மேபி இந்த நபருக்கு டாக்டர் ரிச்சர்டுக்கு கார்ட்டரை கொலை பண்றதுக்கு நிறையவே மோட்டிவ் இருக்கு. Because தன்னோட முன்னாள் மனைவி அடையணும்னு ஆசைப்படுறாரு. பட் அதுக்கு இடைஞ்சலா இருக்கிற இன்னொரு நபர் யாரு, அவங்களோட ஃபர்ஸ்ட் கணவர், அவர் கூட திரும்ப லிங்க் ஆயிருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல ஏன் இந்த டாக்டர் ஏன் அந்த கார்ட்டரை கொலை பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற சந்தேகம் போலீஸ்க்கு வர ஆரம்பிக்குது. பட் இருந்தாலும் எந்த தடயங்களும் இல்லை. இப்ப போலீஸ் இவர் எந்த ஒரு உடட் அந்த கேபின்குள்ள இந்த பொண்ணை கடத்திட்டு போய் அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்தினாரோ அந்த கேபினை ஃபுல்லா சர்ச் பண்றதுக்கு சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு உள்ள போன போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. Because அந்த கேபின் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வெரைட்டியான ஒரு துப்பாக்கி. That means இந்த டாக்டர் ரிச்சர்டுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு மிலிட்ரியில ஜாயின் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்ததுனால தன்னோட ஆசை நிறைவேறலைன்னு மிலிட்ரியில இந்த மாதிரி ஆர்மி பீப்புள் என்னெல்லாம் பயன்படுத்துவாங்களோ அவ்வளவு விதவிதமான துப்பாக்கிகளை வாங்கி குமிச்சு வச்சிருக்காரு. இதை பார்த்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஸ்வாட் டீமு கிட்ட கூட இவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியான துப்பாக்கி இருக்குமான்னு எங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அவ்வளவு வெரைட்டியான துப்பாக்கியை வச்சிருக்காரு. அதுவும் உள்ள நிறைய சந்தேகப்படும்படியான கேமராவை அங்கங்க மறைச்சு ஒளிச்சு வச்சு இந்த கேபினுக்குள்ள யாரு வந்தாலும் அதை ரெக்கார்ட் பண்ற மாதிரி வச்சிருக்காரு. அதை எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப சீக்கிரட்டா எப்படி ஒரு கொலை பண்றதுங்கிற மாதிரி ரிலேட்டடா ஒரு புக் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இப்போ போலீஸுக்கு இவர் இந்த டாக்டர் ரிச்சர்டு தான் கார்ட்டர் கொலை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற சந்தேகம் மேலும் மேலும் உறுதிப்படுத்த வருது. அப்போ இந்த கேபின்ல ஒரு லெட்டரை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த லெட்டரை தன்னோட முன்னாள் மனைவி லார்க் அப்படிங்கிற பெண்மணிக்கு இவர் எழுதியிருக்காரு. லார்க், என்னதான் நம்ம பிரிஞ்சு வந்தா கூட உன்னோட பிரிவை என்னால ஏத்துக்க முடியல, உன்னை திரும்பவும் என்னோட வாழ்க்கைக்கு உள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு நான் எந்த எக்ஸ்டெண்டுக்கு வேணாலும் போவேன், என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறதுனால இப்போ சந்தேகமே கிடையாது, இவர் தான் கார்ட்டரை கொலை பண்ணிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் போலீஸோட சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு தடயம் கிடைக்குது. இந்த கேஸோட முன்னுரையில நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தேன், கிரைம் சீன்ல இந்த ரெண்டு பேரும் கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி குண்டுகள் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. எஸ்பெஷலி ஆர்மியில யூஸ் பண்ற மாதிரி இந்த மாதிரி துப்பாக்கி குண்டுகள் பொதுமக்களுக்கு அவ்வளவோ கிடைக்காது. ரொம்ப வித்தியாசமான காஸ்ட்லியான துப்பாக்கி குண்டுகள்.
அதே மாதிரி ஒரு துப்பாக்கி குண்டுகளை இந்த டாக்டர் ரிச்சர்டோட அந்த கேபின்ல கண்டுபிடிச்சதுனால கண்டிப்பா இவர் தான் அந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணிருப்பாரு அப்படிங்கிறதுல போலீஸுக்கு துளி கூட சந்தேகம் கிடையாது. போலீஸோட சந்தேகம் மட்டும் போதுமா இவர் அரெஸ்ட் பண்றதுக்கு? கண்டிப்பா கிடையாது. கொலை நடந்தப்போ இவர் கிட்டத்தட்ட எண்ணூறு மைல் டிராவல் பண்ணி அந்த கொலையை பண்றதுக்காக அவர் அங்க போயிருக்கணும். அதுக்குரிய தடயங்களும் போலீஸ் கிட்ட வேணும். இப்போ போலீஸ் அவர்கிட்ட செக் பண்ணி பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு, சார் நீங்க சொல்ற அந்த நாள்ல என்னோட கேபின்ல தான் ஃபுல்லா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. That means அவர் ஹாஸ்பிட்டல்ல இல்ல, வீட்டில் இல்ல, காட்டுக்குள்ள வந்து தனியா அந்த கேபின்ல இருந்திருக்காரு. ஸோ இவர் இந்த கேபின்ல தான் இருந்தாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. இவர் ஏன் இந்த கேபின்ல இருந்து நேரா அந்த எண்ணூறு மைல் டிராவல் பண்ணி அந்த கொலையை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு திங்க் பண்ண போலீஸ் சம்பந்தப்பட்ட இரவு இவர் இந்த வீட்டில் தான் இருந்தாருங்கிறத எப்படி செக் பண்றாங்கன்னா, அந்த கேபினுக்குள்ள ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருக்கு. அந்த ஃபோன் சம்பந்தப்பட்ட கொலை நடந்த இரவு எத்தனை மணிக்கு கால் வந்தது, கடைசியாக எத்தனை மணிக்கு கால் செய்யப்பட்டது அப்படிங்கிற அந்த டைம் லைனை ஒர்க் பண்ணி பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட இரவுல ஒரு கால் வந்ததுக்குரிய டியூரேஷனுக்கும் இன்னொரு கால் வந்ததுக்குரிய டியூரேஷனுக்கும் இடைப்பட்ட அந்த டயத்தை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இடைப்பட்ட இந்த டயத்துக்குள்ள இவர் தன்னோட ட்ரக்கை எடுத்துட்டு போயிட்டு அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி அந்த ரெண்டு பேரும் கொலை பண்ணிட்டு திரும்ப இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. சரி ஓகே, இவர் இவ்வளவு தூரம் ஒரு ட்ரக்கை எடுத்துட்டு போனார்னா எவ்வளவோ ஒரு டோல் இருக்கும், நிறைய இடத்துல கேமரால பதிவாயிருக்கும் அப்படின்னு சந்தேகப்பட்ட போலீஸ் இப்போ இவர்கிட்ட இருக்க வெஹிக்கிளை வச்சு செக் பண்றாங்க. இந்த வெஹிக்கிள்ல சம்பந்தப்பட்ட இரவு இவர் பல மைல் தூரம் டிராவல் பண்ணி அந்த கொலையை பண்ணாரான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அன்பார்ச்சுனேட்டா போலீஸுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. Because இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது அவர் கண்டிப்பா ஏதாவது ஒரு கேஸ் ஸ்டேஷன் நின்று ஃபியூவல் ஃபில் பண்ணிருக்கலாம். போலீஸ் அந்த ஸ்ட்ரெச்சில் இருக்க எல்லா கேஸ் ஸ்டேஷன்லையும் செக் பண்ணி பார்க்கும்போது இவரோட வெஹிக்கிளை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலைங்கிறதுனால இது மேபி ஒரு தடயமா இல்லாம இருந்தா கூட கண்டிப்பா இவர் வேற ஏதாவது ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி இந்த கொலையை இவர் தான் பண்ணிருக்கணுங்கிற மாதிரி போலீஸ் உறுதியா நம்புறாங்க. இது எல்லாமே சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ். சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ்னா என்ன? இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி தான் சொல்ல முடியும். But physical evidence, forensic evidence எதுவுமே இல்லை. இவரோட டிஎன்ஏ எங்க இருக்காங்க கண்டுபிடிச்சாங்களா கிரைம் சீன்ல? கிடையாது. ஓகேப்பா, இவர் இந்த டைப் ஆஃப் துப்பாக்கி குண்டு இவர் வச்சிருந்ததுனால இவர் தான் கொலை பண்ணாருன்னு ஆயிருமா? கண்டிப்பா கிடையாது. கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகள் இவர்கிட்ட இருக்க துப்பாக்கியில தான் வந்தது அப்படிங்கிறத போலீசால் நிரூபிக்க முடியல. இந்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை இவரோட அந்த கேபின்ல போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஸோ எந்த ஒரு தடயமும் இல்லாம வெறும் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் மட்டும்தான் இந்த டாக்டர் ரிச்சர்டுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்டர் ரிச்சர்ட் மேல பல விதமான வழக்குகள் பதிவு பண்ணலாம். பட் இந்த ரெட்டை கொலை வழக்கை பதிவு பண்றதுக்கு அவங்க கிட்ட எந்த தடயங்களும் இல்லை. பட் இவர் லார்க்குங்கிற பெண்மணியை கடத்திட்டு போனது, அவங்க விருப்பம் இல்லாம வீடு புகுந்து அவங்களை கடத்திட்டு போய் ஒரு சில நாட்கள் அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்துனது, அதுக்கப்புறம் அனுமதி இல்லாம லைசன்ஸ் இல்லாம இவ்வளவு துப்பாக்கிகளை தன்னோட வீட்டில் அடுக்கி வச்சிருந்ததுன்னு பல வழக்குகள் இவர் மேல பதியப்படுது. மேபி இந்த துப்பாக்கி வச்சிருந்தது, லார்க்கை கடத்திட்டு போனது, இந்த குற்றத்துக்காக இவருக்கு மேக்சிமம் பதினஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அதுல ஜெயில நன்னடத்தையோட இருந்தா ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சோ இல்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சோ இவர் பரோல வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்க, இவர் ஜெயிலில் இருக்க டயத்துக்கு உள்ள இந்த கொலையை இவர் தான் பண்ணாரு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தடயங்கள் கிடைக்குமாங்கிற மாதிரி பிசிக்கல் எவிடன்ஸை கலெக்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல இந்த கடத்தல் வழக்கிலையும் ஆயுதங்களை பதுக்கி வச்ச வழக்கிலையும் இவர் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த டாக்டர் ரிச்சர்ட் காண்டேக்கு பதினஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ இந்த டாக்டர் ரிச்சர்ட் இந்த வழக்குல பதினஞ்சு வருடங்கள் சிறை தண்டனையை தன்னோட ஜெயில அனுபவிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, பேரலா இந்த ரெண்டு கொலைக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குங்கிற பிசிக்கல் எவிடன்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பத்து வருடங்கள் உருண்டோடி போகுது. இவரோட பதினஞ்சு வருடங்கள் சிறை தண்டனை பத்து வருடங்களை குறைக்கப்பட்டு இவர் ஜெயில நன்னடத்தையோட இருந்த காரணத்துக்காக பத்தாவது வருடம் இவரை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பட் போலீஸுக்கு ஒண்ணு மட்டும் தெரியும், இவர் ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணி போயிட்டார்னா திரும்ப இவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால இந்த கடத்தல் வழக்கிலையும் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருந்த வழக்கிலையும் இவரோட தண்டனை காலம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு ஜஸ்ட் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ப்ராசிக்யூட்டர் இவர் மேல இரட்டை கொலை வழக்கை பதிவு பண்றாங்க. இவங்க கிட்ட எந்த வித தடயங்களும் இல்லாம இருந்தா கூட இவரை வெளியில விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல தான் பதிவு பண்றாங்க. இப்போ ப்ராசிக்யூட்டருக்கு இவர் இந்த குற்றத்தை பண்ணாருங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தடயம் வேணும். பட் ஒன்லி சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் தான் இருக்கு. ஈவன் இந்த பத்து வருஷ டயத்துல கூட போலீஸால எந்த ஒரு பிசிக்கல் எவிடன்ஸையும் அவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியல. இப்போ போலீஸ் எந்த மாதிரி ஒரு எவிடன்ஸை கலெக்ட் பண்றாங்க அப்படின்னா, பத்து வருடங்கள் இந்த டாக்டர் ரிச்சர்ட் ஜெயிலில் இருக்கும்போது அவரோட ஜெயிலில் ரெண்டு இன்மேட் இருந்திருக்காங்க. அந்த இன்மேட் இவருக்கு அகைன்ஸ்டா கோர்ட்ல சாட்சி சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பல வருடங்கள் இவர் கூட ஜெயிலில் இருக்கும்போது நாங்க ஒரு நாள் கேஷுவலா பேசிட்டு இருக்கும்போது தன்னோட முன்னாள் மனைவியோட முதல் கணவரை நான் தான் கொலை பண்ணேன், அந்த கார்ட்டரையும் அவன் ஃப்ரெண்டு டிம்மியையும் நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத இவர் எங்க கிட்ட கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாரு. Because தன்னோட முன்னாள் மனைவிக்கும் எனக்கும் இடையில இருக்கிறது இவர் மட்டும்தான். Because தன்னோட முன்னாள் மனைவி இந்த கார்ட்டர் கூட போய் திரும்ப ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் ரொம்ப இன்செக்யூரா ஃபீல் பண்ணதுனால தான் கார்ட்டர் கொலை பண்ணேங்கிற மாதிரி ஜெயிலில் இருக்கிற தன்னோட இன்மேட் கிட்ட கன்ஃபெஷன் கொடுத்திருக்காரு. நீங்க இந்த வழக்கோட விசாரணையில் ஒரு விஷயம் நான் சொன்னேன். இவரோட கார், அதாவது ஒரு ட்ரக்கை எடுத்துட்டு நீண்ட தூரம் டிராவல் பண்ணி இவர் போய் கொலை பண்ணிட்டு வந்திருந்தா இடையில எங்கேயாவது ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல இவரோட ட்ரக்கை போலீஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க. பட் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு இந்த டாக்டர் தன்னோட இன்மேட் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட ரெண்டு மூணு கார் இருக்கு, நான் வேற ஒரு கார்ல போய் கொலை பண்ணிட்டு வந்தேன், போலீஸ் மடத்தனமா என்னோட ட்ரக்கை போய் சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க, பிளஸ் நான் கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த துப்பாக்கியை டிஸ்போஸ் பண்ணிட்டேன். ஸோ போலீஸால எந்த ஒரு எவிடன்ஸும் எனக்கு அகேன்ஸ்டா அவங்களால ப்ரொடியூஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தன்னோட இன்மேட் கிட்ட கன்ஃபெஷன் கொடுத்ததுனால இப்போ அந்த இன்மேட் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து இவருக்கு அகைன்ஸ்டா கோர்ட்ல சாட்சி சொல்ல வைக்கிறாங்க.
ஸோ இவருக்கு கொலை பண்ணுறதுக்கு மோட்டிவ் இருக்கு, ப்ளஸ் அந்த இன்மேட் கிட்ட இவர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டார். இதை வச்சும் எடுத்துக்கிட்டு இந்த வழக்கை விசாரணை கூட்டிட்டு போகும்போது இப்போ அந்த டாக்டர் ரிச்சர்டோட டிஃபென்ஸ் டீம் எந்த மாதிரி இந்த கேஸை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னா, இது எல்லாமே சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ். இந்த இன்மேட்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இயர்லி ரிலீஸ் வேணுங்கிறதுனால சும்மா பொய் கூட சொல்லுவாங்க. எந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொன்னா கூட ப்ராசிக்யூட்டர் வந்து இந்த டாக்டர் ரிச்சர்டுக்கு அவங்க முன்னாள் மனைவி மேல இந்த அப்சஷனை ரொம்ப கிளியரா எக்ஸ்போஸ் பண்றாங்க. இவர் என்ன காரணத்துக்காண்டி அந்த கார்ட்டரை கொலை பண்ணிருக்கலாங்கிறதையும் கிளியரா எக்ஸ்போஸ் பண்றாங்க. ஜெயில இருந்த அந்த இன்மேட் இவருக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொன்னதையும் தாண்டி இவரோட முன்னாள் மனைவி லார்க்குங்கிற பெண்மணியும் அவங்களோட முதல் பொண்ணு ஆஸ்லே ரெண்டு பேரும் கோர்ட்ல இந்த ரிச்சர்டுக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொல்றாங்க. சார், நான் இவங்க கூட ஒரு நைன்டி டேஸ் தான் வாழ்ந்தேன், பட் இவன் ரொம்ப அப்சசிவான பிஹேவியர், இவன் என்னோட முன்னாள் கணவரை கொலை பண்ணிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு அந்த முன்னாள் மனைவியே சொன்னதுனால இப்போ நீதிமன்றம் இந்த டாக்டர் ரிச்சர்ட் தான் கார்ட்டரையும் டிம்மியையும் கொலை பண்ணியிருப்பாருன்னு உறுதி செய்யப்பட்டு இந்த டாக்டர் ரிச்சர்ட் கான்டேக்கு பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அது போக லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கியை பயன்படுத்தி இல்லீகலா ஆர்மியில யூஸ் பண்ற துப்பாக்கியை இவர் யூஸ் பண்ணி கொலை பண்ண குற்றத்துக்காக அடிஷ்னலா ரெண்டு பதினஞ்சு வருடங்கள் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த டாக்டர் ரிச்சர்ட் காண்டே கடைசி வரைக்கும் தன்னோட மூச்சு இருக்கிற வரைக்கும் வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. தன்னோட தண்டனையை எதிர்த்து பல முறை இவர் கோர்ட்ல அப்பீல் பண்ணா கூட இவரோட அப்பீல் எல்லாமே நிராகரிக்கப்படுது. ஸோ கோர்ட்ல ஒவ்வொரு டைம் அப்பீல் பண்ணும்போது பிசிக்கல் எவிடன்ஸ் இல்லை, பிசிக்கல் எவிடன்ஸ் இல்லைன்னு சொன்னா கூட மோட்டிவும் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸும் அதுக்கப்புறம் சுத்தி ரெண்டு மூணு ஐ விட்னஸும் இருந்ததுனால உங்களோட அப்பீல் எல்லாமே நிராகரிக்கப்படுது, நீங்க கடைசி வரைக்கும் தான் ஜெயிலில் இருக்கணுங்கிற மாதிரி அவரோட மனுவை எல்லாத்தையுமே நிராகரிக்கிறாங்க. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அப்சசிவ் அப்படிங்கிற வார்த்தையை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய ரிலேஷன்ஷிப்ல அதை நீங்களும் ஃபீல் பண்ணிருப்பீங்க. உங்க கணவரோ மனைவியோ இல்ல காதலனோ காதலியோ ஓவர் ப்ரொடெக்ட் பண்ணும்போது அவங்க தன்னோட because ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது தன்னோட கணவனோ மனைவியோ காதலியோ கூட வேலை பார்க்குறையோ இல்லை படிக்கிற இன்னொரு ஆண்கிட்டயோ இன்னொரு பெண்கிட்டயோ போய்க்கும்போது ஒரு பயங்கரமான இன்செக்யூரிட்டி வர ஆரம்பிக்கும் போது இந்த அப்சஷன் பயங்கரமாக அதிகமாக ஆரம்பிக்கும் போது அந்த ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ஒரு விரிசல் விழுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த அப்சசிவ் எப்படி வரும் அப்படின்னா சில டைம் ரிஜெக்ஷனால கூட வரும். லார்க் இவரோட ரெண்டு இவரோட அப்சசிவ் பிஹேவியரை பார்த்து இவரை ரிஜெக்ட் பண்ணி திரும்ப ரெண்டாவது முறையாக டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி டிவோர்ஸ் பண்ணதை இவரால் ஏற்றுக்க முடியல. இந்த ரிஜெக்ஷன் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் ஒரு பின்ன ஒரு பொண்ணு பின்னாடியே சுற்றிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணுகிட்ட போய் லவ் சொல்கிறான். அந்த பொண்ணு நோன்னு சொல்லிட்டா இவன் ஒன்று கிளம்பி வந்தனும் இல்லை அடுத்த பொண்ணை பார்க்க போயிடணும். அதை விட்டுட்டு நீ என்ன போய் எப்படி ரிஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு போய் பிரச்சனை பண்ணுறது, அந்த பொண்ணை போய் டார்ச்சர் பண்ணுறது, எங்கே போனாலும் பின்னாடியே போகிறது. இதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா அந்த ரிஜெக்ஷனை ஃபெயிலியரை இவங்களால ஏற்றுக்க முடியல.
ஸோ இந்த மாதிரி ஃபெயிலியரை ஏற்றுக்க முடியாத பசங்க தான் ரொம்ப டேஞ்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சின்ன வயசுலேருந்தே நம்ம பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னா, சக்ஸஸை எப்படி நம்ம எல்லாரும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோமோ அந்த மாதிரி ஃபெயிலியரையும் ரிஜெக்ஷனையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எப்படி மூவ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கேஸ்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக மிக முக்கியமான டேக்கவே. இந்த டாக்டர் ரிச்சர்டுங்கிறவன் டாக்டருக்கெல்லாம் படித்து எவ்வளோ ஒரு டேலண்டான பர்சனாக இருப்பான். அப்படி இருந்தால் கூட இந்த ரிஜெக்ஷனை, ஒரு பொண்ணு தன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா அப்படிங்கிற ரிஜெக்ஷனை அவரால் ஏற்றுக்க முடியல. அவர் ஈஸியாக அதை எடுத்துகிட்டு போயிருந்தாருன்னா இந்நேரம் இவ்வளவு கொலைகள் நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஸோ இது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, ஈவன் நிறைய பேருக்கு பெரிய அடல்ட்டு கூட இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம லைஃப்பில் எல்லாருமே எல்லா டயத்துலையும் எல்லாமே பாசிட்டிவாக நடந்துருமா? லைஃப்பில் எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்காது. சக்ஸஸ் கிடைச்சா எப்படி சந்தோஷமாக ஏற்றுக்கிறோமோ, வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைச்சா எப்படி ஏற்றுக்கிறோமோ, அதே மாதிரி ஃபெயிலியரையும் துக்கத்தையும் ஏற்றுக்கிற பழக்கத்தையும் பக்குவத்தையும் பெரியவங்களும் கற்றுக்கணும். அதை நம்ம சின்ன பசங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து வளர்க்குறோம். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, take care, stay safe, bye.